தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். இந்த ஒரே ஒரு பொருள் உங்க வீட்டில் இருந்தாலே போதும், உங்களுக்கு தலைமுடி உதிர்தல் பிரச்சனையே இருக்காது. அது என்னங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கருவேப்பிலை தான். கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக நம்ம கழுவி காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். அதே போல அதை வந்து விழுதா அரைச்சு குளிக்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தலையோட வேர்க்கால்கள் எல்லாம் நல்லா தேய்ச்சு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு குளிச்சு பாருங்க, முடி நல்லா கரு கருன்னு அடர்த்தியா இருக்கும். கருவேப்பிலையிலேயே தேங்காய் எண்ணெயில போட்டு காய்ச்சி வீட்லயே ஒரு சூப்பரான ஆயிலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு மாச கருவேப்பிலையை இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க, முடி கொட்டுற பிரச்சனை நமக்கா இருந்ததுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஹேர் கேர் ரொட்டீன்லாம் நல்லா ட்ரை பண்ணிட்டு ஷாம்பு சூஸ் பண்றதுல கோட்டை விட்டுட்டீங்கன்னா நீங்க பண்ண ஹேர் கேர் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வேஸ்ட் தான். ஸோ அதனால பெட்டரான ஒரு ஷாம்புவை சூஸ் பண்ணுங்க. அதுவும் குறிப்பா பிஹெச் லெவல் கம்மியான ஷாம்புவை சூஸ் பண்ணி அதை முதல்ல வாட்டர்ல மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தலையில தேய்ங்க. சில பேர் ஹேர் கலர் பண்ணுறதுக்காக ஹேரை ப்ளீச் பண்ணி கலர் பண்ணியிருப்பாங்க. தென் சரியாக ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா ஹேர் கலர் போனதுக்கு அப்புறமும் ஹேர் வந்து ரொம்ப அன்ஹெல்தியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதாவது கருமையாக இருக்காது. அவங்க என்ன பண்ணலாம்னா நெல்லிக்கால சாறு எடுத்து அது கூட பாதாம் எண்ணெயை கலந்து தலைமுடிக்கு தடவிட்டு வரலாம். இதனால இழந்த கருமை முடி நமக்கு மீண்டும் கிடைக்கும். கருவளையங்கள் ஏற்பட தூக்கமின்மை முக்கியமான காரணமா சொல்லப்பட்டாலும் பரம்பரை, ஊட்டச்சத்து குறைஞ்ச உணவு, அதிக டென்ஷன், கண்களுக்கு அதிகமா வேலை கொடுக்கறதுன்னு பல விஷயங்களை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கண்களோட அழகை வச்சே நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்குமா இல்லையான்னு கூட சொல்லிட முடியும். ஸோ அதனால கண்களை பராமரிக்க வேண்டியதும் கட்டாயம்தான். வெயிலோ குளிரோ எல்லா காலத்துக்கும் ஏற்ற மாதிரியான உடல்ல இன்ஃபெக்ஷன் ஏற்படாம தடுக்கக்கூடிய ஒரு பவுடர் அப்படின்னா கேண்டிட் பவுடரை சொல்லலாங்க. இது நமக்கு வியர்வையினால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை குறைச்சு ஸ்கின் ரேஷஸ், ஹீட் பாயில்ஸ் வராம தடுக்குது. இந்த வீடியோல நான் அதை பின் பண்றேன். சோப்பு, ஃபேஸ் பவுடர்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி இது கண்டிப்பா வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொருள் தான். இந்த வீடியோ நீங்க இன்ஸ்டால பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.